ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாம்பார் தூள் வீட்டில் எப்படி செய்யறதுங்கிற ரெசிபி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சாம்பார் தூளுக்கு போடலாம், பொரியலுக்கு போடலாம், புளிக்குழம்புக்கு போடலாம், நான்வெஜ் கூட போடலாம். ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டாகவும் எப்படி செய்யறதுங்கிற ரெசிபி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்னதான் கடையில் வாங்கினாலும் அதில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணி தான் செய்ய போகிறாங்க. நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 6 மாதம் 3 மாதம் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. இந்த காம்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா எடுத்துட்டு வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வெயில் ஒரு 2 நாள்ல சுருக்குன்னு அடிச்சதுன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்படி நம்ம லைட்டாக உடைச்சோம் அப்படின்னா உடையணும். இல்லை வெயில் இல்லாத இடத்துல இருக்கீங்க அப்படின்னா கடாயில போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வரமிளகா 1/2 கிலோ எடுத்திருக்கேன். வர மல்லி வந்து நல்லா சலிச்சுட்டு வெயில்ல காய வச்சு எடுத்திருக்கேன். அது வந்து 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். வர கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து ஒரு கத்தை எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில நல்லா கழுவிட்டு வெயில்ல காய வச்சு எடுத்திருக்கேன். சீரகம் மிளகு ரெண்டுமே 25 கிராம். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு ரெண்டுமே 2 2 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி, எந்த அரிசி வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் நார்மல் பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, 3 பீஸ் விரலி மஞ்சளை நல்லா அடிச்சு இடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். கட்டி பெருங்காயத்தை உடச்சி வச்சிருக்கேன். இவ்வளவுதான். நம்ம எடுத்து வச்சிருக்க பொருள் எல்லாமே ஒன்னொன்னா நம்ம நல்லா தனித்தனியா வறுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்க எந்த ஸ்பூன்ல மெஷர் பண்றீங்களோ அதே ஸ்பூன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சின்ன ஸ்பூன்ல தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் நல்லா வறுத்துக்கோங்க. நான் சொல்றது பார்த்தீங்க அப்படின்னா 1/2 கிலோ சாம்பார் தூளுக்கான அளவு நான் சொல்றேன். நீங்க 1 கிலோ போட்டீங்க அப்படின்னா 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா இன்னொரு பாத்திரத்துல மாத்திக்கோங்க. தீஞ்சிருச்சு அப்படின்னா நல்லா இருக்காதுங்க. பொன் வறுவலா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். கடலைப்பருப்பு மாதிரி உளுத்தம் பருப்பும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாம்பார் தூள் செஞ்சு வச்சுக்கிட்டேன் அப்படின்னா எல்லாத்துக்கும் இதான் போடுவேன். பொரியல், புளிக்குழம்பு, மீன் குழம்பு எல்லாருக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இந்த கடையில் வாங்குற அந்த சாம்பார் தூள், இந்த மீன் குழம்புக்கெல்லாம் போடுற அந்த தூள், அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். நான் ஜென்ரலாக அரைக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வரமிளகாய் தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் 3 தான். வரமிளகாய் தூள் ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும், வரமிளகாய் கடையில் கொடுத்து அரைக்கிறது தான். மல்லித்தூளும் அதே மாதிரி தான். நான் வந்து மல்லித்தூள் அரைக்கும் போது மல்லியில் கால்வாசி கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா சீரகமும் மிளகும் ஆட் பண்ணி தான் அரைப்பேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் தூளுக்கு தான் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்.
கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. அதே போல் சீரகத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். 25 கிராம் சீரகம் எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நல்லா வறுத்துக்கலாம். படப்படன்னு வெடிக்கும்ல, அந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்பவும் கரிச்சிட வேணாம். தீஞ்சிருச்சு அப்படின்னா டோட்டலாக ரெசிபியே ஸ்பாயில் ஆகிடும். லைட்டாக பொன் வறுவலாக வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக பேட்ச் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா மணமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சீரகம் வறுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அதே போல் மிளகையும் நல்லா வறுத்துக்கலாம். குறுமிளகு நல்லா வறுத்துக்கோங்க. இதுவும் 25 கிராம் தான். லைட்டாக அந்த படப்படப்படன்னு வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் எடுத்துக்கலாம். நான் வந்து சாப்பாட்டு அரிசி தாங்க ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பொன்னி அரிசி இருக்கும்ல, அதான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம நல்லா வறுத்துட்டு செய்யும்போது சீக்கிரமாக பூச்சி வைக்காது. அதே மாதிரி நீங்கள் ஹோலாக எல்லாமே அரைச்சி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இன்னொரு குட்டி பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் தீர தீர பெருசுலேருந்து சின்னதுக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி படாமல் இருக்கணும், காற்று போகாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நல்லா லைஃப் வரும். ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஒரு 6 மாதம் வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். அரிசி வந்து நல்லா பொரியணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு, மாற்றிக்கலாம். நான் வந்து கல்லுப்பு ஸ்பூனில் போடல, ஒரு கையளவுக்கு கல்லுப்பு போட்டிருக்கேன். நல்லா அதையும் வறுத்துக்கலாம். ஈரப்பதம் இருக்கும், அதுக்காக நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் இதே அளவு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கா எப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. எடுத்து வச்சுக்கலாம் வேறு பாத்திரத்துக்கு. மஞ்சள் வந்து நான் விரலி மஞ்சள் இருக்குல்ல, நீள் நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் தான் எடுத்திருக்கேன். நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது இதெல்லாம் அரைப்படாது, அதனால நான் தட்டி எடுத்துக்கிட்டேன். ஆனால் அதிக குவான்டிட்டி அரைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா மிஷினில் கொடுத்தே அரைச்சிக்கோங்க. பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் மாற்றிக்கலாம்.
மஞ்சள் தூள் போடுறதுக்கு பதில் இந்த மாதிரி விரலி மஞ்சள் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம சின்ன பொருள் எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. வரமல்லி 300 கிராம் எடுத்திருக்கேன். அரை கிலோ வரமிளகாக்கு 300 கிராம் வர கொத்தமல்லி. வர கொத்தமல்லியும் நீங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா ரோட்டை குண்டலை போட்டு அதில் இருக்க தூசு மணலாம் சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறமா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. பூச்சி இருந்தால் கூட இதாகிடும். நல்லா புடச்சிட்டு நல்லா வறுத்துக்கலாம். எல்லாத்தையுமே 300 கிராமையும் ஒட்டுக்கா போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் சூடேறி நல்லா வறுபடணும். மணமே ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேகமாக வச்சிட்டிங்கனாலும் தீஞ்சு போயிருங்க. பார்த்து லெவலாக வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கலாம், பிரித்து பிரித்து வறுத்துக்கலாம். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. கைவிடாமல் ஒரே மாதிரி நல்லா பெரட்டி விட்டுருங்க. எல்லா பக்கமும் நல்லா வறுபடணும். ஜென்ரலாகவே நம்ம வர கொத்தமல்லி வாங்கி வைக்கும்போது சீக்கிரமாக பூச்சி வர்றது வர கொத்தமல்லியில தான். இந்த மாதிரி நம்ம சுத்தம் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வறுக்கிறப்ப பூச்சி அதெல்லாம் எதுவுமே வராதுங்க. அது இப்போ மழை காலத்தில் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரு அகலமான பாத்திரத்துக்கு போட்டுக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் வேலை தான். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 3 மாசத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சிருக்க வரமிளகாவை லைட்டாக சூடேற்றிக்கலாங்க. நான் நல்லா வெயிலில் காய வச்சு தான் எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் இப்போ கிளைமேட் வந்து கொஞ்சம் இதாக இருக்கனால நல்லா ஒரு 2 பெரட்டு சூடாக இருக்கிற கடாயிலே போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி வரமிளகா வந்து இது பண்ணும்போது பயங்கரமாக காந்தல் அடிக்கும். ஒரு கை உப்பு போட்டு பண்ணி பாருங்க. வெயிலே இல்லாத இடத்துல இருந்தீங்க அப்படின்னா கடாயிலே வந்து உப்பு போட்டு வரமிளகா போட்டு நல்லா சூடேற்றிக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா கடாயில் கொடுத்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க. கருவேப்பிலையை நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா ஆஞ்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி ஒரு துணியில் நல்லா தொடச்சி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நான் வறுத்துக்க போகிறேன். கழுவிட்டு உடனே பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா துணியில் நல்லா ஈரத்தை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கறதுக்கு இப்படி இருக்குங்க. ஆல்ரெடி சட்டி நல்லா சூடாக தான் இருக்குது, அதனால நல்லா வறுபட்டுருச்சு. ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொறு பொறுன்னு ஆகிடும். கடைசியாக வந்து கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம தட்டி வச்சிருக்க பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம்.
பெருங்காயத்தை நல்லா வறுத்தெடுக்கணுங்க. நம்ம போடும்போது எப்படி இருந்துச்சோ அது எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் பெரிய சைஸ் ஆகி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். கட்டி பெருங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். தூள் பெருங்காயத்தில் ஆல்ரெடி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் தூள் பெருங்காயம் யூஸ் பண்ணாதீங்க. கட்டி பெருங்காயமே சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒட்டுக்கா கட்டி பெருங்காயத்தை நல்லா இந்த மாதிரி இது பண்ணிட்டு விளக்கெண்ணெயில நல்லா வறுத்து தூள் பண்ணி ஒரு பவுடர் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்குவேன். அந்த பவுடரு அதை தான் யூஸ் பண்ணிக்கிறது. அது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக வறுத்தெடுத்தாச்சு. இப்போ இதை லைட்டாக சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அளவுகளை நீங்களும் செஞ்சு பாருங்க. இதை அரைச்சு கடையில இருந்து வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா நல்லா கீழே கொட்டி இந்த பரவலாக விட்டுருங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா பாக்ஸ் போட்டுக்கோங்க. சாம்பார் தூள் பாருங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கடையிலேருந்து அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு நல்லா காய ஆற வச்சிருங்க. சூடாக இருந்து அப்படியே பக்கெட்டோட போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி விழுந்துரும், சீக்கிரமாக தாங்காது. நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வரமிளகாவோட கலரை பொறுத்து தான் சாம்பார் தூளோட கலருமே. நான் எந்த கலருமே ஆட் பண்ணலை. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.